மட்டக்களப்பில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் வர்த்தக கண்காட்சி.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
வெள்ளிக்கிழமை 13ஆம் தேதி பிரம்மாண்டமான முறையில் ஆரம்பிக்கப்பட்ட மட்டக்களப்பு வர்த்தக கண்காட்சி 2026 சனிக்கிழமை 14ஆம் தேதி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி ஆகிய தினங்களில் மட்டக்களப்பு சிவானந்தா வித்தியாலயத்தின் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வர்த்தக கண்காட்சியில் 200க்கும் மேற்பட்ட வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் சுயதொழில் முயற்சியாளர்களும் பங்கு பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.